நான் தமிழ்நாட்டில் பார்க்காத ஜோசியரே கிடையாது. அதிகமாக ஜோசியம் பார்த்தவங்கிற முறையில் என்னை கூப்பிட்டுருக்கலாம். அதை தவிர நல்ல நண்பர். நான் இவரை சொல்லுவேன் சின்ன சுப்புடு அப்படிம்பேன். எப்படி இசைக்கு விமர்சனகர்த்தா சுப்புடுவோ அந்த மாதிரி இவர்.
மரியாதைக்குரிய Venkataraman ஐயா அவர்களை கௌரவப்படுத்துகிற இந்த ibc bakthi channel அவங்களுக்கு முதல்ல என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி எல்லாருமே அவரை வாழ்த்து வந்திருக்கோம். எனக்கு இவர் ஜோசியர்னு தான் தெரியும், சங்கீதம் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் நான்.
உனக்கு ஒரு மூணு வருஷம் கஷ்டம் இருக்கும், அப்புறம் அப்புறம் என்ன அது பழகி போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லாமல் எப்போ எப்படி சரியாகும் என்ன. நம்ம சில பேர் ஜாதகம் பார்க்க போகிறவங்ககிட்ட ஜோசியமே கற்றுக் கொடுக்குற அளவுக்கு பேசிடுவாங்க. அப்போ இவர் என்ன சொல்லுவார், ஒரு வாரத்து ஒன்றும் கவலைப்படாது, அடுத்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் you will be all right, இல்லையா, ஒரு வருஷம் கரெக்டாகிரு, சரியாக வந்துடும், அது வரைக்கும் இங்கே போயிட்டு வாங்க. அது அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு சிறந்த வழிகாட்டி.
உதாரணத்துக்கு சொல்ல போனால் நம்ம கலைஞர் அவர்களே வந்து ஒரு ஜோசியர்கிட்ட வந்து என்னையா நீ எதை எடுத்தாலும் கரெக்டாக மனசில் நினைக்கிற பூவை சொல்லிடுவியா, மனசில் நினைக்கிற பேரை சொல்லிடுவியா, எங்கே நான் மனசில் ஒரு பூ நினச்சிருக்கேன்னு சொல்லு பார்க்கலாம் அப்படின்னாரு. எல்லோரும் உட்காந்துருக்காங்க. அவர் வந்து இல்லைண்ணா விடுங்க அப்படின்னு. இல்லை இல்லை பரவாயில்ல, என் மனசில் ஒரு பூ நினச்சிக்க சொல்லியா, நீ கெட்டிக்காரன்னா சொல்லியா பார்க்கலாம் அப்படின்னு. என்ன பூ நினச்சா பரவாயில்ல, குஷ்புவெல்லாம் நினச்சா நான் இப்போ என்ன சொல்கிறது. கலைஞர் அப்படி ஷாக் ஆகிட்டார். அப்போ சொன்னார்,
அதுவும் பதினையாயிரம் ஷோ பண்ணியிருக்கார் ஜோதிடத்துலன்னா சாதாரணமான ஒரு ஒரு விஷயம் இல்லை. நான் ஐம்பது வருஷத்தில் ஏழாயிரம் ட்ராமா தான் என்னால் போட முடிஞ்சுது. இது டெலிவிஷனில் டெலிகாஸ்ட் ஆகும்போது பல லட்சக்கணக்கான மக்கள் பார்ப்பாங்க.
அவங்க நாக்கில் சரஸ்வதி இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால தான் இவர் காலத்தை வென்றவனா இவ்வளோ நாள் கழிச்சு கூட இவர் வந்து இன்னும் காலத்தை வென்றவன் பட்டம் வாங்குற அளவுக்கு இருந்துட்டுருக்காரு. ஸோ இவருக்கு அந்த டைட்டில் கொடுத்து நல்லா இருக்குது.
காலத்தை வென்றவன் Harikesanallur. Title sponsor Chennai Silks. அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை சில்க்ஸ். அதிரடி கலெக்ஷன், சரவடி celebrations. Powered by Tanvi boutique, queen of handlooms. R L handicrafts விளக்கு கடை, பழமையும் பாரம்பரியமும் போரூர் மற்றும் காஞ்சிபுரத்தில். ஆச்சி அதிரசம் மாவு இன்ஸ்டன்ட் மிக்ஸ், கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி. சந்தன மனம் கமிழும் S K M Poorna Pooja oil, இது பஞ்சதீப விளக்கேற்றும் எண்ணெய். Associate sponsor Astrovit, number one Vedic astrology provider. Your divine journey starts here. Raj Hearing, premium people for hearing aids. R M D Group of Hospitals. We add life to days, not days to life.
நகைச்சுவை நடிப்பாக இருந்தாலும் சரி, குணச்சித்திர நடிப்பாக இருந்தாலும் சரி, தனக்குன்னு ஒரு ட்ரேட்மார்க் கிரியேட் பண்ணவர். I don't want to waste, welcome him. Let's welcome Thiru S V Sekar sir.
S V Sekar சாரோட இணைந்து இன்னொரு நபரும் இந்த நிகழ்விற்காக வருகை புரிந்திருக்காங்க. நம்ம எல்லோருக்குமே தெரியும், திரையில இவரோட பெயரை பார்த்தாலே தரையில ரசிகர்களுடைய கால் நிக்காதுன்னு சொல்லலாம். கதையா இருக்கட்டும், திரை கதையா இருக்கட்டும், நம்ம எல்லோருக்குமே கலைத்துறையினுடைய ஆசானாய் திகழக்கூடிய ஸ்ரீ K Bhagyaraj ஐயா அவர்களை ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோடு மேடை அழைக்கின்றோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலை அப்படிம்பாங்க. பார்த்தீங்களா, உங்களுக்கே புரிஞ்சு போச்சு. நான் இரும்பு இல்லை, ஈ. என்னடா இவர் ஹரிகேசநல்லூருக்கு என்ன கூப்பிட்டாங்களேன்னு பார்த்தா ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நான் தமிழ்நாட்டில் பார்க்காத ஜோசியரே கிடையாது. அதிகமாக ஜோசியம் பார்த்தவங்கிற முறையில் என்னை கூப்பிட்ருக்கலாம். அதை தவிர நல்ல நண்பர். நான் இவரை சொல்லுவேன் சின்ன சுப்புடு அப்படிம்பேன். சுப்பு எப்படி இசைக்கு விமர்சனகர்த்தா சுப்புடுவோ அந்த மாதிரி இவர். ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் கம்பேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. வித்தியாசமான ஒருத்தர். எனக்கு தெரிந்து ஒருத்தர் இசை விமர்சகர் ஒருத்தர், அது மாதிரி நாடக விமர்சகர் ஒருத்தர். அவர்கிட்ட ஒரு நாடக ட்ரூப்பில் இருக்கிறவர் போய், சாயங்காலம் நீங்கள் ட்ராமாவுக்கு வரணும் சார், எங்கள் ட்ராமாவை பற்றி நல்லா எழுதணும், நீங்கள் ஏதாவது தப்பாக எழுதிடாதீங்க, எங்கள் ஃப்யூச்சரே போயிடும் அப்படின்னா. பரவாயில்ல நான் வரேன், சாயங்காலம் பார்க்குறேன் அப்படின்னார். உடனே அவர் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு அவர் போயிட்டார். சாயங்காலம் வந்து ட்ராமா பார்த்தார். பார்த்துட்டு நல்ல சிறந்த நாடகம் அப்படின்னார். மறுபடியும் அடுத்த நாள் கார்த்தால போனார். போயிட்டு நல்ல வேளை நீங்கள் ரொம்ப பிரமாதமாக எழுதினீங்க அப்படின்னார். அதுக்கு அவர் சொன்னார், நீ பண்ணடா நான் எழுதுகிறேன் அப்படின்னார். நமஸ்காரம் பண்ணேன்னு சொன்னாரா இல்லை ட்ராமாவை நல்லா பண்ணேன்னு சொன்னாரா? அவர் சொல்லலை கடைசி வரைக்கும். ஆனால் என்னென்னா சில விமர்சனங்கள் என்ன ஆகிடுது, சில பேர் எதிர்காலத்தையே ரொம்ப பாதிச்சிடும். சிறு குறைகள் இருந்தாலும் அதை பாதிக்காத மாதிரி சொல்கிறதுல மிக சிறந்தவராக இருப்பவர் தான் நம்முடைய Harikesanallur. ஜோசியமாக அப்படி தான். உனக்கு ஒரு மூணு வருஷம் கஷ்டம் இருக்கும், அப்புறம் அப்புறம் என்ன அது பழகி போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லாமல் எப்போ எப்படி சரியாகும் என்ன ரொம்ப டீட்டெயிலான, நம்ம சில பேர் ஜாதகம் பார்க்க போகிறவங்ககிட்ட ஜோசியமே கற்றுக் கொடுக்குற அளவுக்கு பேசிடுவாங்க. நமக்கு தெரியலன்னு தான் அவங்கக்கிட்ட போகிறோம், பலன் மட்டும்தான் கேட்க போகிறோம். ஆனால் அவங்க ஃபுல்லாக தெரிஞ்சது முழுக்க சொல்லணும்னு சொல்லிடும்போது என்ன ஆகிடும், பிரச்சனையாயிடும். அப்போ இவர் என்ன சொல்வார், ஒரு வாரத்தை ஒன்றும் கவலைப்படாத, அடுத்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் you will be all right, இல்லையா ஒரு வருஷம் கரெக்டாயிரு, சரியாக வந்துடும், அது வரைக்கும் இங்கே போயிட்டு வாங்க. அது அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு சிறந்த வழிகாட்டி. எல்லாம் இத்தனை பேருக்கு நண்பர்னா எனக்கே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமான ஃப்ரெண்டு, நாற்பத்தஞ்சு வருஷம் திருமண வாழ்க்கை சந்தோஷம். நான் வந்து ஒரு வருஷம் சீனியர், நாற்பத்தாறு வருஷம்னா இவர் கண்டிப்பாக இன்னும் ஜூனியர்.
வந்து சில நாட்கள் வந்து நமக்கு அந்த மாதிரி ஒரு விசேஷ தினம் அமையும் பொழுது அது ரொம்ப ஃபங்க்ஷன். இது டெலிவிஷனில் டெலிகாஸ்ட் ஆகும்போது பல லட்சக்கணக்கான மக்கள் பார்ப்பார்கள். அது பார்த்து கொண்டே இருப்பார்கள் திருப்பி திருப்பி. அதுதான் இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம். முன்னெல்லாம் சினிமாவில் சான்ஸ் வாங்கணுமா, சார் கொஞ்சம் ஆர்ஆர் சபா வாங்க சார், பாக்யராஜ் சார் கொஞ்சம் வந்து பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லணும். இவர் ஃப்ரீயாக இருக்கணும், இவர் வரும்போது அவன் சீன் நடக்கணும். அதை விட வேறு யாராவது பெட்டராக நடிச்சிட்டா கடைசியில் அவனை கூட்டின்னு போயிடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறது போய் அதுக்கு பிறகு விஹெச்எஸ் கேசட் வந்தது, அந்த சீனை மாத்திரம் ரெக்கார்ட் பண்ணி கொடுக்குறது. டெலிவிஷன் வந்தோடனே டெலிவிஷன் சீனு அது என்னாச்சு, அதெல்லாம் வந்தது. ஆனால் இன்னைக்கு தப்பாக பேசினாலும் சரி, சரியாக பேசினாலும் சரி, அது நமக்கு பிறகும் இந்த இதில் யூடியூப்பில் சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு விஷயம். அதுவும் பதினையாயிரம் ஷோ பண்ணியிருக்கார் ஜோதிடத்துலன்னா சாதாரணமான ஒரு ஒரு விஷயம் இல்லை. ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஷோஸ். நான் ஐம்பது வருஷத்தில் ஏழாயிரம் ட்ராமா தான் என்னால் போட முடிஞ்சுது. ஆனால் இவருடைய விஷயங்கிறதெல்லாம் ரொம்ப ஆச்சரியம். எப்போதுமே சில மேடைகளுக்கு போகும்போது தான் அது வரைக்கும் நாம் ரொம்ப பெரிய ஆள் நினச்சிருப்போம். அந்த மேடையில் சில பேர் பேசும்போது பார்த்தா நம்மளை விட இவ்வளோ சாதனை பண்ணவங்க இவ்வளோ அடக்கமாக இருக்காங்க, நம்ம என்ன குதிக்கிறோம் அப்படின்னு தோணும். அதற்காகத்தான் மற்றவர்கள் பாராட்ட விழாவுக்கே நான் போகிறது போகிறதுக்கு பர்பஸே நம்மை விட சிறந்தவர்கள் பெரியவர்கள்லாம் இருக்காங்க அப்படிங்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி இது. ibc bakthi சேனலுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்களை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். பாக்யராஜ் சாரும் வந்திருக்காரு, நல்ல நண்பர்கள். இந்தியாவிலேயே திரைக்கதைக்கு நம்பர் ஒன் அப்படின்னா அது திரு பாக்யராஜ் அவர்கள் தான். நம்ம தமிழ் தமிழுங்கிறோம், இவருடைய கதைகள் போகாத மொழியே கிடையாது. அமிதாப் பச்சன் படத்துலேருந்து எத்தனையோ படங்கள், அது இன்றைக்கும் அவருடைய ஸ்டைலுக்கு வேற ஒருத்தர் வரல, அவர் தான் ஒரு பாக்யராஜ் தான். அது அது ஒரு பெரிய விஷயம். அந்த மாதிரி தான் இருக்கணும். ஒருத்தர் மாதிரியே இன்னொருத்தர் வராரு அப்படின்னா அது சரியாக இருக்காது. அதுக்கு டூப்ளிகேட் கிட்டே யாரும் போவாங்க, போக மாட்டாங்க. ஒரிஜினல் ஒரிஜினல் தாங்கிற மாதிரி பாக்யராஜ் அவர்கள். ஸோ இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரியான நிகழ்வுகள் உங்கள் அத்தனை பேர் சார்பாகவும் என்னுடைய மனமார்ந்த, நான் வந்து வயதில் பெரியவனே, என்னுடைய ஆசீர்வாதத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வயதில் பெரியவர்கள் அனைத்து பேருடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு உண்டு.
மிக்க நன்றிங்க ஐயா, மிக்க நன்றி. அடுத்ததாக the one and only Bhagyaraj அவர்கள்.
என்னுடைய பணிவான வணக்கம். காலத்தை வென்றவன் இந்த நிகழ்ச்சி மூலமாக மரியாதைக்குரிய வெங்கட்ராமன் ஐயா அவர்களை கௌரவப்படுத்துகிற இந்த ibc bakthi சேனல் அவங்களுக்கு முதல்ல என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி எல்லாருமே ஒரு வாழ்த்து வந்திருக்கோம். எனக்கு இவர் ஜோசியர்னு தான் தெரியும், சங்கீதம் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் நான். ஜோசியருங்கிறது கூட இவர் புக்கில் எல்லாம் எழுதிட்டு இருக்கிறது, பத்திரிகையில் எழுதிட்டு இருக்கிறது, அது மூலமாக தான் எனக்கு தெரியும். அப்புறம் ரெண்டு ஒரு தடவை ஃபோனில் பேசியிருக்கோம், ஒரு நிகழ்ச்சியில் ஒன்று ரெண்டில் கலந்துருக்கோம், அவ்வளோதான். வேறு அதிகமாக தெரியாது. ஆனால் எல்லாரும் பேசுகிறத வச்சுக்கிட்டு அவர் எந்த அளவுக்கு வந்து அதில் பாப்புலாரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு பேர் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப பெருமைக்குரிய ஒரு சமாச்சாரம். அவர் ஒரு ஈன்னு சொல்கிறாரு, நானும் ஒரு ஜோடி ஈ தான் இந்த இந்த மேடையை பொறுத்த வரைக்கும். அவர் சொல்லிட்டு இருந்தார், என்னை பற்றி சொல்லிட்டு இருந்தார். நான் இன்னும் இவங்க அப்பாவை யாரை பார்த்தாலும் இவர் ஒரு நாடகம் போட்டார். அந்த நாடகத்தில் ஒரு மாமி வந்து ஃபோன் எடுப்பாங்க, ஹலோ அப்படிம்பாங்க மாமி. அப்போ தான் மாடியிலேருந்து இறங்கியிருப்பாங்க மாமி, ஃபோன் அடிக்கும் எடுப்பாங்க, ஹலோ அப்படின்னு. மாமி மாமா இருக்காரா அப்படின்னா அவங்க மாடி பார்த்துட்டு மேலே இருக்காருன்னா சாரி டிஸ்டர்ப் பண்ணிட்டணும் அப்படி. மேட்ரு புரிஞ்சது இல்லைங்க, எனக்கு புரியல. ஒய்ஃபோடு வந்ததுனால சிரிக்க யோசிக்கிறாங்களோ. ஸோ அந்த மாதிரி நிறைய டைமிங் சென்ஸ் அப்படிங்கிறது வந்து அவர் நாடகங்களில் வந்து நிறைய இது பண்ணிட்டுருக்கோம். ஸோ நான்லாம் வந்து இந்த மாதிரி போகும்போது இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அப்சர்வ் பண்ணுறது தான் என்ன நானே வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த ஜோசியம் கூட இவர் சொல்லும்போது நான் ஜோசியத்தை பற்றி எப்போவுமே என்னுடைய நண்பர் ஒருத்தர் கூட சொல்லுவார், எனக்கு தெரியும் அவர் பெரிய கெட்டிக்காரர் இல்லைன்னு, ஆனால் ஜோசியம் தான் தொழிலை வச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ நான் ஒரு நாள் கேட்டேன், எப்படி ஜோசியத்தை வச்சுட்டா காலம் தள்ளிட்டு இருக்க எப்படி?
அது நான் சொல்லிடுறேன், அது நான் சொல்லிடுறேன், அது நான் கொடுத்துறேன்.
அது ஒரு பெரிய மேட்டர் இல்லைன்னா அப்படின்னு. இல்லை இல்லை எப்படி சொல்கிறேன் அண்ணா, பொதுவாக ஒரு வீட்டில் ஒரு மனுஷனுக்கு என்ன கஷ்டம் இருக்கும்? பொதுவாக ஒரு வீட்டில் என்ன கஷ்டம் இருக்கும்?
வீணா பண்ணுவாங்க.
ஏன் வீட்டில் கல்யாணம் ஆகாமல் இருக்க பொண்ணுங்க, அது ஒரு கஷ்டம். அப்புறம் பையனுக்கு வேலை கிடைக்காமல் இருக்குது, அது ஒரு கஷ்டம். அப்புறம் வீட்டில் இருக்கிறவருக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும், அது ஒரு கஷ்டம். இல்லை கடன் இருக்கும், அது ஒரு கஷ்டம். போதுண்ணே இப்போ என்கிட்ட வர்றாங்க, வந்து துணி ஜாதகம் நீட்டுவாங்க. நான் எடுத்து பார்த்துட்டு பொண்ணு அதாங்க எப்போ கல்யாணம் ஆகுன்னு தெரியலைங்க, அதுக்காக தாங்க வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதான் அதான் தெரியுது தெரியுது. பையன் எப்போ வேலை கிடைக்குன்னே தெரியல, அது வருது வருது அப்படி இப்படி அவங்ககிட்டயே வாங்கிடுவேனே எல்லாத்தையும், அதை வச்சுக்கிட்டு தான் நான் காலம் தள்ளிட்டு இருக்கேன் அப்படிம்பாரு. இப்படி கணக்கு தப்பு தப்பாக சொல்கிற ஜோசிக்காரங்க இருக்காங்க. அதே நேரத்தில் ஜோசிக்காரங்க ஜோ அவங்களே வந்து சிலாகிச்சு கிண்டல் அடிக்கிறவங்களும் இருப்பாங்க சில பேர், இவன் என்ன ஜோசியம் சொல்லிட்டு போகிறான்னு. உதாரணத்துக்கு சொல்ல போனால் நம்ம கலைஞர் அவர்களே வந்து ஒரு ஜோசியர்கிட்ட வந்து என்னையா நீ எதை எடுத்தாலும் கரெக்டாக மனசில் நினைக்கிற பூவை சொல்லிடுவியா, மனசில் நினைக்கிற பேரை சொல்லிடுவியா, எங்கே நான் மனசில் ஒரு பூ நினச்சிருக்கேன்னு சொல்லு பார்க்கலாம் அப்படின்னாரு. எல்லோரும் உட்காந்துருக்காங்க. அவர் வந்து இல்லைண்ணா விடுங்க அப்படின்னு. இல்லை இல்லை பரவாயில்ல, என் மனசில் ஒரு பூ நினச்சிக்க சொல்லியா, நீ கெட்டிக்காரன்னா சொல்லியா பார்க்கலாம் அப்படின்னு. என்ன பூ நினச்சா பரவாயில்ல, குஷ்புவெல்லாம் நினச்சா நான் இப்போ என்ன சொல்கிறது?
கலைஞர் அப்படி ஷாக் ஆகிட்டார் அப்போ எரிஞ்ச மாதிரி. என்னென்னா அவ்வளோ கரெக்ட், அவர் குசுமுக்குன்னே அதை நினச்சிருப்பார் கண்டிப்பாக. அதை இவ்வளோ கரெக்டாக சொல்லிட்டாரே அப்படின்னு சொன்னோடனே அப்படியே ஷாக் ஆகிட்டார். அந்த மாதிரி சில விஷயங்கள் நல்லா சொல்கிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. ஸோ அது வந்து அந்த கணக்கு அப்படிங்கிறது எங்கிட்ட ஒரு அசிஸ்டன்ட் இருக்கார், அவரும் ஜோசின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. என்னன்னா அவர் வாத்தியார், கணக்கு வாத்தியார், அதனால் வந்து கணக்கு வச்சுக்கிட்டு தான் கணக்கு போட்டு தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லுவாங்க.
Mic mic
அதில் என்னென்னா அவங்க நாக்கில் சரஸ்வதி இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால தான் இவர் காலத்தை வென்றவனா இவ்வளோ நாள் கழித்து கூட இவர் வந்து இன்னும் காலத்தை வென்றவன் பட்டம் வாங்குற அளவுக்கு இருந்துட்டுருக்காரு. ஏன்னா எல்லாத்தையும் அப்படி வந்து இத்தனை காலத்துக்கு வந்து இப்படி சொல்லி சமாளிக்கிறதுங்கிறது கஷ்டம். ஸோ இவருக்கு அந்த டைட்டில் கொடுத்து நல்லா இருக்குது. உண்மையிலேயே காலத்தை வென்றவன் இவர் கரெக்டான ஆள் தான் அப்படிங்கிற அளவுக்கு, ஏன்னா அந்த அளவுக்கு அவர் அதை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அது மாதிரி நம்ம Venkataraman ஐயா அவர்கள் வந்து இவ்வளோ நாளாக வந்து சொல்லிக்கிட்டு இவ்வளோ பேர் வாங்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து அதுக்கு இந்த பாராட்டுதல் அப்படிங்கிறது தகும். ஸோ எல்லாத்துக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வாழ்த்துக்கள் சார்.
ஜோதிடம் பொய்யல்ல, சில ஜோதிடர்கள் தவறானவர்களாக இருப்பார்கள். சில ஜோதிடர்கள்கிட்ட நீங்கள் கொண்டு போய் ஜாதகத்தை நீட்டினா வீட்டுக்கு பக்கத்தில் மாவு மில் இருக்கா, ஸ்கூல் இருக்கா, மணி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கா, உனக்கு சிஸ்டர் இது உண்டா, அதாவது நம்ம அவங்கக்கிட்ட கொடுத்தது வந்து ஜாதகமாக இல்லை ரேஷன் கார்டான்னு தெரியாத அளவுக்கு அவ்வளோ சிறப்பாக சொல்லக்கூடியவர்களில் சாரும் ஒத்தர். அதுதான் அதுதான் முக்கியம். ஏன்னா தப் தப்பானவங்க எல்லா இடத்துலையுமே இருக்காங்க. சயின்ஸு தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் சில சயின்டிஸ்ட்டு தப்பான முடிவுகளை சொல்கிற மாதிரி தான் ஜாதகம். இது ஒரு ப்ரூவ் பண்ண ஒரு விஷயம். ஆனால் என்னென்னா தமிழில் சொல்லுவாங்க சாதகம். சாதகமான விஷயங்களை சொல்லி அவனுக்கு வந்து நம்ம ஒரு தெம்பை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். வந்தோடனே அவுட்டு, நீ காலி, ஒன்றும் பிரச்சனை இல்லை போ அப்படின்னா பயந்து போயிடுவான் அவன். அவனே முடியலை அப்படின்னு வரான். டாக்டரால் கைவிடப்பட்டவங்க, சார் எதாவது பார்த்து சொல்லுங்கள் சார் எப்படி இருக்கும், அந்த மாதிரி வரவர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வைத்தியராக இருப்பவர்கள் திறமையான ஜோதிடர்கள். அதெல்லாம் சிபாரிசின் பேர்லெல்லாம் முன்னுக்கு வரவே முடியாது. திறமை இருந்தால் தான் வர முடியும். அப்படி வந்தவர் தான் Harikesanallur. அவருக்கு மீண்டும் வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி சார்.
நன்றி சார், ரொம்ப அருமையான வார்த்தைகள்.
ஸோ காலத்தை வென்றவன் இந்த நிகழ்விற்கு வருகை புரிந்த நம்மளுடைய இரண்டு சிறப்பு விருந்தினர்களுக்கும் ஒரு அன்பின் பரிமாறல். இதனை வழங்குவதற்காக தன்வி போட்டிக்கினுடைய உரிமையாளர் காயத்ரி அவர்களை அன்போடு மேடை அழைக்கின்றோம்.
காலத்தை வென்றவன் Harikesanallur. Title sponsor Chennai Silks. அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை சில்க்ஸ். அதிரடி கலெக்ஷன் சரவடி celebrations. Powered by Tanvi boutique, queen of handlooms. R L handicrafts விளக்கு கடை. பழமையும் பாரம்பரியமும் போரூர் மற்றும் காஞ்சிபுரத்தில். ஆச்சி அதிரசம் மாவு இன்ஸ்டன்ட் மிக்ஸ். கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி. சந்தன மனம் கமிழும் S K M Poorna Pooja oil. இது பஞ்சதீப விளக்கேற்றும் எண்ணெய். Associate sponsor Astrovit, number one Vedic astrology provider. Your divine journey starts here. Raj Hearing, premium people for hearing aids. R M D Group of Hospitals. We add life to days, not days to life.